அடுத்து பீஷ்ம பர்வம் ஆறாவது. இதன் பின் அற்புதமான விஷயம் அடங்கிய பீஷ்ம பர்வம். இதில் ஜம்புத்வீபத்தின் நிர்மாணம் சஞ்சயனால் உரைக்கப்பட்டது. யுதிஷ்டிரருடைய சேனை பெரும் துயரமடைந்ததும், 10 தினங்கள் பயங்கரமான கடும் போர் நடந்ததும், மகாஞானியாகிய வாசுதேவன் அர்ஜுனனுக்கு தத்துவ ஞானம் இல்லாமையினால் உண்டான தர்ம அதர்ம பிரமத்தை மோட்சஸ்வரூபத்தை அறிவிக்கின்ற நியாயங்களினாலே நிவர்த்தி செய்ததும், அதாவது பகவத்கீதை உபதேசம் செய்ததும், யுதிஷ்டிரருடைய நன்மையில் ஊக்கம் உள்ளவரும் புலன்களுக்கு எட்டாதவரும் உயர்ந்த ஞானம் உள்ளவருமாகிய கிருஷ்ணமூர்த்தி பீஷ்மரை பார்த்து உடனே தேரிலிருந்து வேகமாக தாண்டி பயமற்றவராக சாட்டையும் கையுமாய் தாமே அவரை கொல்ல விரைந்து ஓடினதும். இது அர்ஜுனா அப்பப்ப ஒரு பாசத்துல உக்கிரமான யுத்தம் பண்ண மாட்டான். அவனுக்கு அப்பப்ப பாசம் வந்து நடுவழியில் கண் மறைத்திடும். அப்போ அவனை உசு பேத்துறதுக்காக வேண்டி கிருஷ்ணர் நானே என்ன பீஷ்மரை கொல்ல போறேன்னு கிளம்புவார். 2-3 தடவை நடந்ததாக தெரியுது. இதுல ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லியிருக்காங்க. காண்டீவம் என்னும் சிறந்த தனுசை வகித்தவனும் எல்லா ஆயுததாரிகளுக்குள்ளேயும் சிறந்தவனுமாகிய அர்ஜுனன் யுத்தத்தில் கிருஷ்ணனுடைய சொல்லினால் சாட்டையடிபட்டவன் போல் சிகண்டியை முன்னிட்டு கொண்டு கூர்மையுடைய பானங்களினால் அடித்து பீஷ்மரை தேரினின்றும் தள்ளினதும், பீஷ்மர் சரதல்பத்தில் படுத்தவராக இருந்ததும் விரிவாக அடங்கிய இது பாரதத்தில் விஸ்தாரமான ஆறாவது பருவம் என்று சொல்லப்பட்டது. இந்த பீஷ்ம பருவத்தில் 117 அத்தியாயங்கள் என்றும் 5884 ஸ்லோகங்கள் என்றும் வேத வித்வானாகிய வியாச மகர்ஷியினால் கணக்கிடப்பட்டன. இப்படியாக ஆறாவதான பீஷ்ம பருவம் நிறைவுறது.